அரசர் கல்லூரி, திருவையாறு. நாங்கள் படித்து முடித்தபடி, 50 ஆண்டுகள் ஓடி விட்டபடி, மங்காத இனிய தமிழ் தாய்மொழி கற்றபடி ஒரு பக்கம். மறுபக்கம் வேதமொழி சமஸ்கிருதம் ஒலித்தபடி, வீணையும் பாடலும் ஒருபுறம் ரசித்தபடி, தவிலும் நாதஸ்வரமும் இசைத்தபடி இருக்கும் அரசர் கல்லூரி. இந்த ஊரில் வாழ்ந்தபடி தியாகபிரம்மம் அறம் வளர்த்த நாயகி ஐயாறு அப்பருடன் காட்சி அளித்தபடி, அப்பருக்கு கயிலை காட்சி அளித்தபடி இருக்கும் அழகான திருவையாறு. பள்ளிப் படிப்பை முடித்தபடி, 50 ஆண்டுகால நட்பை சுமந்தபடி, கல்லூரியில் முதல் நாள் கால் எடுத்து வைத்தபடி, பல தோழியரின் நட்பு கிடைத்தபடி, முதல் நாள் உணவறையில் வீட்டு உணவை நினைத்தபடி. கண்ணீர் சிந்தியபடி, பின்பு அங்கு சமைத்த ரசத்தின் சுவையை ரசித்தபடி உண்டபடி, வீட்டில் உள்ளவர்களின் பிரிவை நினைத்து அழுதபடி, கல்லூரியில் உள்ள ஆற்றங்கரையில் பல மணி நேரம் நீச்சல் அடித்தபடி, அதனால் கண் சிவந்தபடி, வகுப்பறையில் முதல் நாள் கால் வைத்தபடி, ஆசிரியர்கள் பாடம் நடத்தியபடி, அதை நாங்கள் கேட்டபடி, எங்களை கம்பராமாயணம் நடத்த சொன்னபடி, நாங்களும் சில பாடல்கள் நடத்தியபடி, அதற்காக பாராட்டுகள் பெற்றபடி, ஆடல்கள் ஆடியபடி, பாடல்கள் பாடியபடி, பட்டிமன்றங்களில் பேசியபடி, விழாக்காலங்களில் மகிழ்ந்தபடி, ஆசிரியர்கள் சொன்னபடி நாங்கள் அப்படியே நடந்தபடி, படிப்படியாய் முன்னேறி மகிழ்ந்தபடி, மாதம் ஒரு நாள் திரைப்படம் சென்று மகிழ்ந்தபடி, திரைப்பட கதையை நம் அறையில் கூறி அரட்டை அடித்தபடி, வாழ்க்கை இப்படியே கவலையின்றி ஓடும் என நினைத்தபடி, அதற்கும் ஒரு நாள் முடிவு வருமென நினைக்காதபடி, ஐயாறு வெள்ளத்தை சுமந்தபடி அழகுடன் ஓடியபடி, நாங்கள் வீட்டை பிரிந்து வந்ததால் எங்கள் கண்ணீரும் ஆற்றில் கலந்தபடி, ஆறு எங்களுக்கு ஆறுதல் தந்தபடி, அக்கரையில் இசைக்கும் திரை இசை பாடல்களை இக்கரைக்கு ஆற்று நீரை கடந்தபடி எங்கள் செவிகளுக்கு இனிமையாக மென்மையாக ஒலித்தபடி, எல்ஐசி சொன்னபடி வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகும் என்று. அதுபோல கல்லூரி படிப்பு முடிந்த பிறகும் பானு என்ற தோழியினால் மாதிரி இல்லை தாயாகவே ஒரு அம்மா கிடைத்தபடி, அவரால் பல சொந்தங்கள் கிடைத்தபடி, வீடு தாண்டியும் அதே உறவு அன்பு கிடைத்தபடி, கல்லூரியில் உள்ள நூலகம் சென்றபடி, பல நூல்கள் படித்தபடி, அதனால் மதிப்பெண்கள் பெற்றபடி, என் கதை ஒன்று கையெழுத்து பிரதியாய் அங்கு வைத்தபடி, என்னை யாரும் படி என்று சொல்லாதபடி நானே படித்தேன் மகிழ்ந்தபடி, அதுவே என் உயிர் மூச்சு என்று நினைத்தபடி, இறுதி வருடம் ஆட்டோகிராப் ஒவ்வொரு அறையாக சென்று வாங்கியபடி, அதை வருடம் இருமுறையாவது படித்தபடி, கல்லூரி விடுமுறை நாட்களில் வீட்டில் இருந்தபடி, வாயில்படியில் நின்றபடி, நிலைப்படியை பிடித்தபடி, வாசல் திண்ணையில் அமர்ந்தபடி, தோழியரிடமிருந்து கடிதம் வருகிறதா என பார்த்தபடி, மனதில் நினைவுகள் சுமந்தபடி, கடிதம் வந்தால் படித்தபடி மகிழ்ந்தபடி, அதற்கு ஐ என்று ஒரு சத்தம் பெரிதாக போட்டபடி, பின்பு அதற்கு பதில் எழுதி நீண்ட கடிதம் எழுதியபடி, பின்பு அதற்கு பதில் நீண்ட கடிதம் எழுதியபடி. பிறகு ஆற்றிற்கு சென்று நீராடியபடி. கடிதம் பற்றி மோகனாவிடம் உரையாடியபடி. மணிக்கணக்கில் குளித்தபடி. அப்படி ஒரு காலம் இருந்தபடி. கல்லூரியின் இறுதி நாளில் கண்ணதாசனின் பசுமை நிறைந்த நினைவுகளே பாடியபடி. கடைசி வரியைப் பாட முடியாமல் அழுதபடி. ஒருவருக்கொருவர் ஆறுதல் கூறியபடி. நாம் பல சமயம் அந்த நாட்களை நினைத்தபடி. வார்டன் ரோஸ்லின் மேரி விடுமுறை தந்தபடி. வீட்டிற்கு செல்ல விடுமுறை கேட்டால் தந்தபடி. அதற்கும் ஒரு நாள் முடிவு வந்தபடி. மறுபடி படிப்பு முடித்து வீட்டிற்கு வந்தபடி. கல்லூரியை, தோழியரை நினைத்து வருந்தியபடி. வாழ்க்கை ஒரு வட்டம் என்று நினைத்தபடி. கல்லூரியில் நமக்கு கிடைத்தது தமிழ்ப்புலவர் பட்டத்தை நினைத்தபடி வீட்டில் இருந்தபடி. இன்று வயதின் காரணமாக யாரையும் சந்திக்க முடியாதபடி. இன்னும் எத்தனை படிகள் தாண்ட வேண்டுமோ என்று பெருமூச்சு விட்டபடி.